அந்த 3 பேர் பக்கத்துல இருக்கக்கூடிய
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே.
ஓம் சிவாய சங்கரா.
எல்லோரும் இன்புற்று
ஓம் சர்வே பவந்து சுகினः.
சர்வே சந்து நிராமயः.
சர்வே சந்து நிராமயः.
சர்வே பத்ராணி பஷ்யந்து.
சர்வே பத்ராணி பஷ்யந்து.
மா கஷ்டித் துக்கபாக் பவேத்.
மா கஷ்டித் துக்கபாக் பவேத்.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை.
இந்தி இளம்பிறை போலும் ஈற்றனை.
இந்தி இளம்பிறை போலும் ஈற்றனை.
நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை.
நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை.
உந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே.
புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே.
ஓம் கஜானனம்.
ஓம் கஜானனம்.
பூதகணாதி சேவிதம்.
பூதகணாதி சேவிதம்.
கபித்த ஜம்பு.
கபித்த சம்பு. சக்தி பூதே.
சனாதனே.
சனாதனே.
எழுந்தருளி.
எழுந்தருளி.
எங்களுக்கு வேண்டிய
எங்கள்
பசும்பொன் விளக்கு வைத்து
பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு
பஞ்சு திரி போட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தோம்.
கோலமுடன் மங்கள பொருளாம் விளக்கிதுவே.
மாதர் ஏற்றும் விளக்கிதுவே.
மாதர் ஏற்றும் விளக்கிதுவே.
பொங்கும் மனதால் நித்தமுமே
பொங்கும் மனதால் நித்தமுமே
போற்றி வணங்கும் விளக்கிதுவே.
போற்றி வணங்கும் விளக்கிதுவே.
இருளை நீக்கும் விளக்கிதுவே.
இருளை நீக்கும் விளக்கிதுவே.
இன்பம் ஊட்டும் விளக்கிதுவே.
இன்பம் ஊட்டும் விளக்கிதுவே.
அருளை பெருக்கும் விளக்கிதுவே. சிறந்தே வாழ்ந்திடலாம்.
வாழ்வில் சிறந்தே வாழ்ந்திடலாம்.
விளக்கில் ஏற்றும் ஜோதியினாய்.
விளக்கில் ஏற்றும் ஜோதியினார்.
அன்னதானத்தில் கலந்து கொள்ளுமாறு மகாசபை பிரகாச அன்னதான சார்பாக தெரியப்படுத்துகிறோம்.
எல்லாரும் தீர்த்த டம்ளர்ல மஞ்சள் அரிசி போட்டு உள்ளங்கையில மூடிக்கணும்.
ஜெகதீஸ்வரி சந்நிதின் குரு
சந்நிதின் குரு நீ தொழுவோர்க்கு
முக்கண்ணியை தொழுவோர்க்கு
ஒரு தீங்கில்லையே.
ஒரு தீங்கில்லையே.
அம்மா எல்லாருக்கும் குங்குமம் கொடுத்துருப்பாங்க. வெத்தலை விளக்கு முறை அடிப்பாகத்துல வைங்கம்மா. ராஜலட்சுமியை நமக.
ஓம் ராஜலட்சுமியை நமக.
ஓம் முருகலட்சுமியை நமக.
ஓம் முருகலட்சுமியை நமக.
ஓம் சித்தலட்சுமியை நமக.
ஓம் சித்தலட்சுமியை நமக.
ஓம் சீதாலட்சுமியை நமக. அகிலாண்ட நாயகியே நமக.
ஓம் அகிலாண்ட நாயகியே நமக.
பிரம்மாண்ட நாயகியே நமக.
ஓம் பிரம்மாண்ட நாயகியே நமக.
சுரபியை நமக.
ஓம் சுரபியை நமக.
ஓம் பரமாத்மிகாயை நமக.
ஓம் பரமாத்மாயை நமக.
ஓம் பத்மாலயாயை நமக.
ஓம் பத்மாலயாயை நமக.
ஓம் பத்மாயை நமக.
ஓம் பத்மாயை நமக. ஓம் வசுதாயை நமக.
ஓம் வசுதாரிண்யை நமக.
ஓம் வசுதாரண்யை நமக.
நமக.
ஓம் கிருஷ்ணாயை நமக.
54 அர்ச்சனை குங்குமத்தால பண்ணியிருக்கோம். அதை அப்படியே ஓரமா எடுத்து வச்சுட்டு உதிரி பூ இருக்கும், அதை கைக்கு பக்கத்துல வச்சுட்டு விளக்கினுடைய அடிப்பாகத்துல நடுவிரலையும் கட்டை விரலையும் பயன்படுத்தி எடுத்து வைக்கணும். அதை பூஜை அதை தினம் நாம வரைக்கும் பிரசாதமா வச்சுக்கலாம், காதுல மிதிப்படாம. இப்ப பூக்களால் அர்ச்சனை பக்கத்துல எடுத்து வச்சுக்கோங்க.
அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வருகின்ற பக்தர்கள் கலந்து கொள்ளுமாறு மகாசபை பிரதோஷ அன்னதான கமிட்டி சார்பாக தெரியப்படுத்த.
நமக.
ஓம் வைஷ்ணவியை நம.
நமக.
ஓம் கோமதியை நமக.
ஓம் கோமதியை நமக.
ஓம் மகாபாலாயை நமக.
ஓம் மகாபாலாயை நமக.
ஓம் ஹம்சாசனாயை நமக.
ஓம் ஹம்சாசனாயை நமக.
ஓம் வேதமாத்ரே நமக.
ஓம் வேதமாத்ரே நமக.
சாரதாயை நமக.
ஓம் சாரதாயை நமக.
ஓம் ஸ்ரீமாத்ரே நமக. நமக.
ஓம் பவானியை நமக.
ஓம் பக்தி பிரியாயை நமக.
ஓம் பக்தியை நமக.
ஓம் சாம்பவியை நமக.
ஓம் சாம்பவியை நமக.
நிர்மலாயை நமக.
ஓம் நிர்மலாயை நமக.
சாந்தாயை நமக.
ஓம் சாந்தாயை நமக.
ஓம் திவ்ய முத்தாயை நமக.
ஓம் மகேஸ்வரியை நமக.
கல்யாணியை நமக.
ஓம் கல்யாணியை நமக.
ஓம் ராஜராஜேஸ்வரியை நமக.
ஓம் ராஜராஜேஸ்வரியை நமக.
பாலாயை நமக.
ஓம் பாலாயை நமக.
ஓம் தர்மவர்த்தின்யை நமக.
ஓம் தர்மவர்த்தினியை நமக.
ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமக.
ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயே நமக.
மீதமுள்ள பூக்களை எடுத்து கைக்குள்ள வச்சு சுடரே போற்றி,
போலும் முன்னணி விளக்கே போற்றி.
உள்ளொளி விளக்கே போற்றி.
இருள் கெடுக்கும் உலக விளக்கே போற்றி. ஓம் சர்வே பவந்து சுகினக.
சர்வே சந்தி நிராமயகா.
சர்வே.
சரியா சொல்லல, எனக்கு கேட்கலையே என்னமோ.
என்ன தெரிகிறது?
ஒரு 10 நிமிஷம் அவங்களுக்கு ஓய்வு கொடுப்பாங்க, பக்தி இருப்பாங்க. அதுவரை நிறைவு செய்வோம். கிரியாகீனம் பக்திஹீனம் மகேஸ்வரி பூஜிதம் மயாதேவி பரிபூரணம்.
மகேஸ்வரி ஜத்பூஜிதம் மயா தேவி பரிபூர்ண.
விளக்கு பூஜை நடந்ததுன்னா அப்படி.